என்ன என்ன கனவுகளை எல்லாம் சுமந்து கொண்டு தனது இல்லற வாழ்க்கையை ஆரம்பித்திருப்பார் இந்த புது மணப்பெண். இவர்தான் இனி என் வாழ்க்கையில் எல்லாம், இவரது குடும்பம்தான் இனி எனது குடும்பம், அவர் வாழும் வீடுதான் இனி என் வீடு என தான் வாழ்ந்த வீட்டை விட்டுவிட்டு தான் திருமணம் செய்தவரின் வீட்டை நோக்கி என்னென்ன ஏக்கங்களோடு வந்திருப்பார். ஆனால் திருமணமாகி கொஞ்சம் நிம்மதியாக தூங்கக்கூட விடாதபடி கணவனின் குடும்பத்தார் என்னென்ன சித்திரவதைகளை செய்திருந்தால் திருமணமான 4வது நாளிலேயே இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பார். என் குடும்பத்தினரை விடு, நான் இருக்கிறேன் உனக்கு என கணவன்கள் ஒரு நம்பிக்கையை கொடுக்காத போதுதானே இப்படியெல்லாம் மனமுடைந்து போகிறார்கள் புது மணப்பெண்கள். திருப்பூரைச் சேர்ந்த 27 வயது ரிதன்யா திருமணமான 78 நாட்களிலேயே தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் ஆடியோ அனுப்பிவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட கொடூர சம்பவம் அடங்குவதற்குள்ளேயே திருமணமான 4வது நாளிலேயே இளம்பெண் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது, எதனால் நடந்த தற்கொலை என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த முஸ்லிம் நகரைச் சேர்ந்தவர் 24 வயது லோகேஸ்வரி. பட்டதாரி பெண்ணான இவருக்கும் காட்டாவூர் கிராமத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியரான 37 வயது பன்னீர் என்பவருக்கும் அண்மையில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கடந்த 27ஆம் தேதி திருமணம் நடைபெற்றுள்ளது. 4 நாட்களுக்கு முன் திருமணம் நடைபெற்ற நிலையில் இளம்பெண் லோகேஸ்வரியை அவரது கணவர் குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. தங்க நகை, சீர்வரிசை பொருட்களும் பைக் ஒன்றும் சீதனமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் குடும்பத்தின் மூத்த மருமகள் 12 சவரன் வரதட்சணை கொண்டு வந்ததாகவும் பாக்கி உள்ள 1 சவரன் நகையை வாங்கி வருமாறும் கணவர் குடும்பத்தினர் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. மறு வீட்டுக்காக தாய் வீட்டிற்கு வந்திருந்த லோகேஸ்வரி தனது பெற்றோரிடம் இது குறித்து புகார் தெரிவித்து வேதனையை பதிவு செய்துள்ளார். மேலும் நீ ஒன்றுமில்லாமல் வந்தவள் என கூறியதோடு வீட்டு வேலைகளை செய்யுமாறு வற்புறுத்தியதாகவும், காலை எழுந்தவுடன் துணி துவைக்க வேண்டும், பாத்திரங்களை தூய்மைப்படுத்த வேண்டும், சோஃபாவில் அமரக்கூடாது என கூறி மாமியார் குடும்பத்தார் கொடுமைப்படுத்தியதாகவும் தாய் மற்றும் தங்கையிடம் கூறி அழுதுள்ளார்.
பெரிய மருமகள் அதிக நகை கொண்டு வந்ததையும் பாக்கி ஒரு சவர நகையை வாங்கி வருமாறும் வீட்டிற்கு ஏசி வாங்கி கொடுக்குமாறும் தொந்தரவு செய்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில்தான் இரவு வீட்டின் கழிவறையில் லோகேஸ்வரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நீண்ட நேரமாகியும் லோகேஸ்வரி வராததைக் கண்ட அவரது குடும்பத்தினர் சென்று பார்த்தபோது கழிவறையில் தூக்கிட்ட நிலையில் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவரை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே மரித்து விட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக சவக்கிடங்கில் வைத்து பொன்னேரி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இளம் பெண்ணின் கணவர் பன்னீர் மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் பொன்னேரி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஒரு சவரன் நகையை வரதட்சணையாக கேட்டு கொடுமைப்படுத்தியதால் திருமணமான 4வது நாளிலேயே இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.